om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியில தான் நீ எதிர்பார்த்த எல்லாத்தையும் உன் கைகளில் அழகாக ஒப்படைக்க போகிறேன். இப்போது உன் வாழ்க்கையில் நீ சற்றும் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க போகிற. மாற்றங்கள் வரும்போது முதல்ல அது உனக்கு துன்பமாகவும் கஷ்டமாகவும் தோணலாம். ஆனால் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது உனக்கு சாதகமாக, இன்பமாக, நல்லதாக நடப்பது உனக்கே புரிய வரும் என் செல்வமே. இப்போது உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக எல்லா விஷயங்களும் நீ ஆசைப்பட்டது போலவே நடக்கும்படி செய்வதற்காக தான் இந்த தேதியை உன்னை தொட சொன்னேன். இத்தனை நாள் பொறுமையாக காத்திருந்ததின் முடிவாக இப்போது உன் வாழ்க்கை இன்பம் நிறைஞ்சதாக மாறப்போகுது. நான் எப்போதும் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை பயணத்தில் நீ தொடர்ந்து ஏதாவது ஒரு முயற்சியையும் வேலையையும் செஞ்சுக்கிட்டு உழைப்பை போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் நினச்சாலும் உன் இடத்த பிடிக்கிறதுக்கு இன்னொருத்தர் வந்துடுவாங்கன்றத நீ ஞாபகம் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய செயல்களில் ஒருபோதும் சோர்வடைவதோ சோர்ந்து போகவோ கூடாது. தொடர்ந்து விடாமுயற்சியோட நீ எந்த அளவுக்கு உன்னுடைய உழைப்பை போடுறியோ, உன்னுடைய திறமையை பயன்படுத்துறியோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. உன் மன உளைச்சலை போக்கும் அருமருந்தாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நிச்சயமா நான் உனக்கு உதவி செய்கிறேன். நீ மன வலியோட என்கிட்ட சொன்ன எல்லா விஷயங்களையும் உனக்காக சரி செஞ்சு நீ மனதார பிரார்த்தனை செய்ததின் பலனை எல்லாம் இப்போது உனக்கு கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. நீ உனக்காக மட்டுமே வாழாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நல்ல குணம் கொண்ட பிள்ளையாக இருப்பதை பார்த்துட்டு தான் உன் வாழ்க்கையை உயர்த்தணும்னு உன்னை தேடி வந்தேன். ஒருபோதும் அடுத்தவங்களை ஏணி மாதிரி இருந்து ஏற்றி விட்டுட்டு நீ இதே இடத்துல இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அடுத்தவங்களை எப்படி நீ ஏணிப்படிகளில் ஏற்றி விடுகிறாயோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் நீ முன்னேறதுக்கும், நீ நல்லா வாழ்றதுக்கும், உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்றதுக்கும் என்ன செய்யணும்னு யோசிச்சு செய்ய ஆரம்பி. நீ உதவி செஞ்ச எல்லாரும் மறுபடியும் உனக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, அவர்களை உன்னை நோக்கி அண்ணாந்து பார்க்கும்படி நான் உன் வாழ்க்கையை மாற்ற தான் போகிறேன். பல வழிகளில் உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன். நீ நல்லா வளத்தோடும் நலத்தோடும் செல்வ செழிப்போடும் நீண்ட ஆயுளோடும் வாழும்படியும் பேரும் புகழும் பெருமையும் உனக்கு கிடைக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே.
சில நேரங்களில் நீ சில விஷயங்களை செய்யணும்னு ரொம்ப ஆர்வமாக தீவிரத்தான் வேலை செய்கிற. ஆனால் நீ நினச்சது போல சில விஷயங்களில் உனக்கு வெற்றி கிடைக்க மாட்டேங்குது. அப்படி வெற்றி பெற முடியாத விஷயங்களை நினச்சி நீ வருத்தமோ வேதனையோ கொள்ள வேணாம். அதுக்கு பதிலாக மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு இன்னைக்கு இல்லைனாலும் கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும், என் அப்பன் murugan எனக்கு துணையாக இருந்து நான் நினச்சதை நல்லதை நடத்தி கொடுப்பான்னு உறுதியாக நீ நம்புனினா போதும். நீ தீவிரமாக இருந்த விஷயங்களையும் நல்லபடியாக நடக்கணுமே நினைச்ச விஷயங்களையும் உனக்காக சிறப்பாக உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்துருவேன். எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு ஓம் சரவணபவன்ற என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொன்னால் போதுமென் செல்வமே. ஒவ்வொரு நாள் விடிஞ்சதும் உன் வாழ்க்கையில் உன் மனசில் பல கவலைகள் உதயமாகிறதையும் அதை சரி செய்ய நீ திணறதையும் பார்த்துட்டு தான் உன் துன்பத்துக்கெல்லாம் முடிவு கட்டவும் உன் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகளையெல்லாம் துரத்தி அனுப்பவும் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ கண்டதையும் யோசித்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காம நான் சொல்கிறத தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கோ. வெளிச்சம் வந்தவுடனே, சூரியன் வந்த உடனே அதை பார்த்து மலர்கிற மலர்களைப் போல நீ என்னை நோக்கி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே பக்தி செலுத்தும்படி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக சிறந்ததாக நான் உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். உன் நீண்ட பயணத்துல உனக்கு உறுதுணையாக நான் எப்போதும் இருப்பேன்னு என்னை நம்பு. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க உன் அப்பன் murugan இருக்கேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த பல நல்ல மாற்றங்களும் நீ எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி செய்வதற்காக தான் நான் தேதியை குறிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே உனக்கு கொஞ்சம் சங்கடமா சிரமமா சிக்கலாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே உன்னை அடுத்த கட்டத்துக்கு விடாப்பிடியாக நான் நகர்த்திக்கிட்டு போய் உன் வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வந்துடுவேன். அது வரைக்கும் மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காம குடும்பத்துல அமைதியா எப்படி வாழ்றதுன்னு யோசிச்சு செயல்படு. உன்னுடைய விரதங்களும் பக்தியும் நீ என்னை நோக்கி வணங்கியதும் எதுவுமே வீணாக போகாது. எல்லாமே உன் வாழ்க்கையில் அதற்கு உண்டான பலனை தரப்போகுது. உனக்கு துணையாக இருந்து நானும் நல்லதையே செய்வேன் என் செல்வமே. கஷ்டமோ கவலையோ பிரச்சனைகளோ வரும்போது பயந்துக்கிட்டு கண்ணை இறுக்கமாக மூடிக்காம இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சீக்கிரம் சரியாயிடும்னு தைரியமாக கண்களை விழித்து கொண்டே வாழ்க்கையை ஜெயிக்கவும் சமாளிக்கவும் தயாராகு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ தோக்கும்படியோ கவலைப்படும்படியோ உன்னை விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே.
வாழ்க்கை வசதியாக இருக்கணும்னா அதுக்கு நிறைய பணம் வேணும் தான். ஆனால் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றணும்னா அதுக்கு அன்பான நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களே போதும். உன் பிரார்த்தனையாலும் பொறுமையாலும் நிச்சயம் எல்லாத்தையுமே நான் சரி செய்ய போகிறேன். எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உனக்கு இருக்குது. அதை நான் தானே உனக்கு கொடுத்துருக்கேன். அதனால் எல்லாமே சரியாகி நல்லது நடக்கும்னு நீ நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும். சரியான நேரத்தில் எல்லாமே சிறப்பாக நடக்கும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கை இப்போது எந்த இடத்துல இருந்தாலும் இங்கேருந்து உன்னால் மேலே வர முடியும். இன்னும் எதுவும் காலதாமதம் ஆயிடலை. நீ தைரியமாக இருந்தீனா உனக்கு நம்பிக்கை தரும் விதத்தில் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிருவேன். தேவையில்லாமல் சில விஷயங்களை யோசித்து கவலைப்பட்டு பயப்பட்டு அவநம்பிக்கையை வளர்த்துக்காத. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நிச்சயமாக நான் சரி செஞ்சிருவேன். நீயும் நேர்மறை எண்ணங்களை கைவிடாமல் நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி மட்டும் செஞ்சால் போதும். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உன் கைகளில் இருந்து செலவழிஞ்சிக்கிட்டே இருந்த பணம் எல்லாம் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பாக உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது என் செல்வமே. நீ நல்லா சந்தோஷமா நிம்மதியாக செல்வாக்கோட வாழ்வதற்கு இருந்த அத்தனை தடைகளும் விலகி போய் நீ நிம்மதியாக வாழ்வதற்கேற்ற வாய்ப்புகள் உண்டாகும். உன் சேமிப்பை உயர்த்தி உனக்கான நல்லதை நான் நடத்த போகிறேன். சில நேரங்களில் சில கஷ்டங்கள் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு அனுபவத்தையும் பக்குவத்தையும் கொடுத்து உன்னை நேர்த்திப்படுத்த முடியும். அதனால் கஷ்டமோ காயமோ வந்தால் அதை தைரியமாக ஏற்றுக்க தயாராகு. உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி உன்னை சுற்றி இருக்கக்கூடிய போலி மனிதர்களின் முகத்திரையை கிழிச்சு நீ எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாதுன்னு உனக்கு வலிமையை கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ என்னவோ வலியோடும் வேதனையோடும் கவலைப்படுறதையும் பயப்படுறதையும் முதல்ல நிறுத்து. உன்னுடைய முதல் வெற்றியே நீ உன்னை ரசிக்கிறதும் உன்னை பெருசாக நினைக்கிறதும் தான். முதல்ல உன்னை நீ மதிக்க கற்றுக்கோ. உன் மேலே நிறைய நம்பிக்கை வை. உன் அப்பன் murugan உன்னை நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். என் பிள்ளையான நீ என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்று அழகாக வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் நான் செய்து தருவேன் என் செல்வமே. நான் உனக்கு கொடுத்த இந்த சத்திய வார்த்தைகள் ஒருபோதும் பொய்யாக போகாது. தலைவலி, முதுகுவலி, கழுத்து வலி, கால்வலின்னு உன் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நான் நிச்சயமாக சரி செய்வேன். சும்மா சும்மா தொலைபேசியையும் தொலைக்காட்சியுமே பயன்படுத்தி பொழுத போக்காம உன் எதிர்காலம் நல்லா இருக்கிறதுக்கு நீ என்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கேற்றாற் போல செயல்களை செய்ய ஆரம்பி. கொஞ்சம் உன் மனசுக்கும் ஓய்வு கொடு. உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு அல்லவா?
இனி எல்லா தடைகளும் ஒவ்வொன்றாக விலகி உன் வாழ்க்கையில உனக்கு முன்னேற்றம் உண்டாகும். நீ எழுதின தேர்விலெல்லாம் நல்ல வெற்றி பெறுவை. வாழ்க்கைங்கிற தேர்வில் உன்னை வெற்றியாளனாக அறிவிக்க நான் தயாராயிட்டேன். எப்போதும் உன் கூட உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். நீ போட்ட திட்டப்படியே எல்லா இடங்களுக்கும் நீ பத்திரமா பாதுகாப்பாக போயிட்டு வருவ. நிறைய யோசித்து எதை பற்றியும் குழம்பிக்காம மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்து. நான் உன் கூட இருந்து உன் பொறுமைக்கு பரிசாக பொக்கிசத்தையே உன் வாழ்க்கையில் கொடுப்பேன் என் செல்வமே. நீ இப்போ யார் உனக்கு உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு யோசிச்சியோ அவர்களிடம் இருந்தே உனக்கு உதவி கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். என் அன்பு பிள்ளையான நீ அடுத்தவங்க கிட்ட உதவியை எதிர்பார்த்திருந்த காலம் மாறி நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் வசதியையும் வாய்ப்புகளையும் உனக்கு கொடுக்க போகிறேன். அதற்கான நல்ல நிலைமைய நீ பெறுவாய் என் செல்வமே. நீ வாழ்க்கையில் தொலைச்சதை விட எல்லாமே மிக சிறப்பாக உனக்கு கிடைக்கும். நீ இழந்தது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, நிம்மதியாக இருந்தாலும் சரி, நீ தொலைத்ததிலிருந்தே உனக்கானதை உன் கைகளில் கிடைக்க செய்வேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைக்கும் பரிசாக உன் வாழ்க்கையை உயர்த்த போகிறேன். உன் எதிரிகளால் கூட நிராகரிக்க முடியாத அளவுக்கு தகுதியையும் திறமையையும் அதிகமாக பெற்று வச்சிருக்க என் அன்பு பிள்ளையான உன்னை வெற்றிக்கு தயார்படுத்திட்டேன். நிச்சயமாக உன்னை தலை சிறந்த ஆளாக இந்த பூமியில நான் வாழ வைப்பேன். என் ஆசீர்வாதத்தோட நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றி தான் கிடைக்கும். இன்னையிலிருந்து நீ செல்வச் செழிப்போட வாழப்போற. நீ வேணும்னு கேட்ட அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொடுத்து வளமான வாழ்க்கை உனக்கு அமையும்படியும் நான் செய்ய போறேன் என் செல்வமே. இனிமே எப்போவுமே நீ சந்தோஷமா நல்ல வார்த்தைகளை நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட நேர்மறையாக பேசக்கூடிய பிள்ளையாக இருக்கணும். உன் வாயிலிருந்து வாழவே பிடிக்கல, என்னடா வாழ்க்கை இதுன்னு சலிப்பும் வெறுப்பும் கலந்த வார்த்தைகளை நான் கேட்கக்கூடாது. நீ தோத்தாலும் நீ நினச்சது நடக்காம போனாலும் கூட நீ துணிவை இழக்காதே. உன் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு சாதிப்பதற்கும் ஜெயிப்பதற்குமான சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு துணிவோடு போராடு என் செல்வமே. நீ அதிகமாக கோவப்படுறங்கிறது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியுதே தவிர நீ உண்மையாக நேர்மையாக நியாயமாக நடக்கிறங்கிறத யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஏமாற்றங்களை தாங்கிக்க முடியாமல் யாராவது பொய் சொல்லும்போதோ தப்பு செய்யும் போதோ நீ கோவப்படுறதையும் கத்துறதையும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் பார்க்குறவங்க அத்தனை பேரும் உன்னை சரியாக புரிஞ்சுக்குவாங்க, உண்மையை தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாதல்லவா?
அதனால் எப்போதுமே முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருக்க கற்றுக்கோ, நிதானத்தோட பேச கற்றுக்கோ. உன்னை அள வச்சு வேடிக்கை பார்த்தவங்களுக்கு எல்லாம் உன் வாழ்க்கையின் மூலமாக நான் பதில் சொல்ல போகிறேன். உன் பின்னால் நான் இருக்கேன்னு தெரியாமல் தவறு செஞ்சவங்க இப்போது ஏன்னா உன்னை தப்பாக நினச்சோம் தப்பாக பேசணும்னு நினச்சி வருத்தப்படும்படி உன் வாழ்க்கையை உயர்த்துவேன்.